அனைவருக்கும் மீண்டும் என் அன்பின் வணக்கம். மிகச் சிறப்பாக இந்த பாரதியின் படைப்புலகம் என்ற பன்னாட்டு கருத்தரங்கை ஏற்பாடு செய்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்திற்கும் அதன் நிறுவனர், துணைத் தலைவர், தலைமைச் செயலர் உள்ளிட்ட எங்களுடைய தமிழ் ஆளுமைகள் அங்கே இருக்கும் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கம். அது மட்டுமல்லாமல் பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நம்முடைய தோழமை சந்திரகலா முதல்வர் அவர்கள், தாளாளர் மற்றும் கல்வித்துறை தலைவர், தமிழ்துறை தலைவர், கல்விக்குழு தலைவர், மாணவ செல்வங்கள், அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், ஆளுமைகள், தோழமைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதின்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு கவிஞர் என்ற முறையிலும் பாரதியை பார்த்து அவர் எழுதிய பாடலை கேட்டு வளர்ந்தவள் என்ற முறையிலும் பாரதி கண்ட காதல் என்ற தலைப்பை நான் எடுத்துக்கொண்டேன். காதல் என்பது ஒரு மெல்லிய உணர்வு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம உயிரோட இருக்கிறோம் அப்படின்னு நம்முடைய இருப்பினை நமக்கு உணரச் செய்யக்கூடிய மெல்லிய கனவு, தனக்காகவே தன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு துணை, அதன் மீது வரக்கூடிய ஒரு நேசம், இன்ப துன்பங்களில் நமக்குன்னு ஒரு ஜீவன் இருக்கு, நமக்கென துணை நிற்கும் பாசம் அது, உறவு அது. எத்தனையோ கவிஞர்கள் காதலை எழுதியிருந்தால் கூட நெஞ்சம் எங்கும் எப்பொழுதும் நீங்காமல் நிறைந்திருக்கக்கூடிய நம் கண்ணம்மா, நம் பாரதி, பாரதியினுடைய காதல் அது இன்றும் நம்மோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னா அதுக்கு வேற மாற்று கருத்தே சொல்ல முடியாது. பாரதியின் கண்ணம்மாவை பாடாத கவிஞனும் கிடையாது, பேசாத மேடையும் கிடையாது. அப்படிப்பட்ட மென்மையான இந்த காதலை பாரதி கையாண்ட விதத்தினை பற்றித்தான் என்னுடைய ஆய்வினை நான் எழுதியிருந்தேன். காத்திருந்த காதல் பொதுவா காதலிக்கிறவங்களுக்கே இருக்கக்கூடியது. ஒருவருக்காக ஒருவர் காத்திருக்கும் பொழுது அவர்களுக்கு அங்கே ஒவ்வொரு கணமும் ஒரு யுகமாக அவதியாக இருக்கும். அதுவே அவர்கள் வந்துவிட்டால் ஒரு யுகம் கூட ஒரு கணமாக கரைந்து போய்விடும். அதை நிறைய திரைப்படங்கள்லையும் அதை கையாண்டிருப்பாங்க. அது அதெல்லாம் பத்தி பேசணும்னா இந்த ஐந்து ஐந்து நிமிடம் பத்தாதுங்கிறதுனால நேரடியாக பாரதியின் பார்வைக்கு நான் செல்கிறேன். அங்கே அவன் கர கடற்கரை ஓரத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறான். பின்னாலிருந்து வந்து கண்ணம்மா அவன் கண்களை பொத்தி, நெறித்த திரைகடலில் என்ன கண்டிட்டாய், நீல விசும்பினிடை என்ன கண்டிட்டாய்ன்னு கேட்டுக்கிட்டே போறா. நம்மால ஒரே அடியில் அடிச்சிட்டாரு. அத்தனையிலும் உன் முகத்தை தான் பார்த்தேன். அதுக்கு மேல அவங்களுக்கு கேட்க என்ன கேள்வி இருக்கும்? பிரித்து பிரித்து நான் ரசித்தது எல்லாம் வேறொன்றும் இல்லை உன் கனி முகமேன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. நம்ம பாரதிக்கு அவர் அவர்கிட்ட கத்துக்கணும் நம்ம நிறைய. பாரதியிடம் அவர் கண்ணம்மா வெட்கப்படுகிறாளாம். கண்ணம்மா என் காதலி என்கிற தலைப்பில் நாணி கண் புதைத்தல்ங்கிறதுல எழுதியிருப்பாரு. கன்னி வயதில் உன்னை வயதில் உன்னை கண்டதில்லையோ, கன்னம் கன்றி சிவக்க முத்தமிட்டதில்லையோ. நம்ம கேட்போம் இல்லையா, நமக்குள்ள என்னடி வெட்கம், நம்ம இருவருக்கும் என்ன பழக்கம் இல்லையா, எனக்கு ஒன்ன தெரியாதா, உனக்கு என்ன தெரியாதா, நான் என்ன வேத்து ஆளா, நமக்குள்ள என்ன இருக்கு வேறுபாடு இருக்குன்னு சொல்லி தயக்கம் ஏனடின்னு கேட்கக்கூடிய இடத்தையும் கவித்துவமாக அங்கே படைத்திருப்பார். காதலின் பரிபூரணத்துவம், அதாவது சரணாகதி தத்துவம். நம்ம பார்க்கக்கூடிய காட்சியில் எல்லாமே நாம் நேசிக்கக்கூடியவருடைய உருவமாகவே தெரியும். அது காதலுடைய உச்சம். பார்க்கும் ஒவ்வொன்றிலும் எனக்கு நீதான் தெரிகிறாய்னு பக்குவமாக படைத்திருக்கிறார் நம் பாரதி. அவர் எப்படி சொற்களை கோர்த்து அதை பா மாலையாக கொடுத்திருக்கிறார்னு பார்த்தா, பாயும் ஒளி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தோயும் மது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்குன்னு அவரு சொல்ல சொல்ல அவளுடைய பரிசுத்தமான காதல், குற்றம் குறை இல்லாத தூய சுடர் வானொலியேன்னு தன்னுடைய காதலியை அழைக்கிறார். கண்ணம்மாவை காதலிக்கும் பொழுது அவளை வான்மழையாய் அவளுடைய அன்பை பொழிய இவர் வண்ண மயில் போல நடனம் ஆடுகிறார்னு தான் சொல்லணும். குறையில்லாத அவளின் பரிசுத்தமான அந்த நேசத்தை, அவளுடைய அழகை, ஐம்புலனுக்கும் விருந்தாக இருக்கக்கூடிய அந்த காதலியை, தனக்கு எல்லாமாக இருக்கக்கூடியவளை கண்ணம்மாவை நல்ல உயிரேன்னு அழைக்கிறார். இதை விட ஒரு காதலியை என்ன சொல்ல முடியும்? இறைவனிடம் சரணாகதி அடைவதை நாம் பார்த்திருக்கிறோம். காதலியிடம் சரணாகதி அடைந்தது நம் பாரதியாகத்தான் இருக்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய எல்லாம் என்னை தீண்டா வண்ணம் நீயே என்னை காப்பாய் அப்படின்னு ஒரு சரணாகதி தத்துவம். இங்கே அன்பில் தோய்ந்தவளை, ஆதாரமாய் இருப்பவளை, இன்பம் தருபவளை, ஈடில்லா பேரழகை, உறவின் முகவரியை, ஊற்றாம் அறிவை, எழில் அரசியை, ஏற்றம் தரும் காரிகையை, இயங்க வைக்கும் பேரழகை, ஐயமற்ற அன்பை, ஒப்பில்லா ஒளியை, ஓங்கி நிற்கும் பெருமிதத்தை தன் கண்ணம்மாவை, தன் காதலியை நம் பாரதி சரணடைகிறார். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத் தகாதென்று நின்னை சரணடைந்தேன். இந்த உலகத்துல ஏதேதோ தீமைகள் யார் யாருக்கோ வரலாம், அது எதுவுமே என்னை தீண்டா வண்ணம் நான் உன்னை சரணடைகிறேன். அச்சம் ஏதும் எனக்கு தேவையில்லை, நெஞ்சில் உரத்தோடு நான் நிற்க உன்னை சரணடைந்தேன்னு பாடியிருக்கான். பாரதியினுடைய படைப்புலகத்தில் தமிழின் சிறப்பு மட்டுமல்லாமல் விழிப்புணர்வு கருத்துக்கள், பெண்ணிய கருத்துக்கள், தமிழரின் வீரம், இப்படி எதை எதை விடுதலை உணர்வுகள், மொழி பற்று, தேசப்பற்று, எதை எதை எடுக்கிறது, எதை எடுத்தாலும் முப்பத்தொன்பது வயது, அவருடைய வயது என்னவோ குறைவாக இருக்கலாம், ஆனால் தன் படைப்பின் வழியாக வாழ்வு முழுவதும் தமிழர் வாழும் வரை நம் பாரதியின் எண்ணங்களும் கருத்துக்களும் கவிதைகளும் நம்மோடு வாழும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பிற்கு என் பணிவான நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆனந்தி.
நான்
ஐயா
வணக்கம்ப்பா.
நான் இதுவரை கண்ட Nellai Anbudan Ananthi பாடல்களில் வெறும் காதல் மட்டும் தான் நான் அதிகமா பார்த்திருக்கிறேன். தொல்காப்பியர் வந்து சொல்லும்போது, அதாவது களவு முதல் இந்த காதல் பற்றி சொல்லும்போது, ஒன்றே வேறே என்றிரு பால்வையின் ஒன்றி உயர்ந்த பாலது ஆணையின் ஒத்த கிழவனும் கிழத்தியும் காண்ப மிக்கோ நாயனும் கடிவரை என்பே என்று களவில் அதுதான் முதல் நூற்பாகும். திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார், மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். அது அதேதான் இந்த காதல் அப்படிதான். எனக்கு அந்த அனுபவம் உண்டு, எனக்கு சொந்த அனுபவம் உண்டு.
ஆமா ஐயா.
ஆனந்தி வந்து இந்த அந்த நிறைய பாட்டு இந்த அதுல பாரதி பாடின காதலை பத்தி எடுத்து காட்டுறாங்க. நம்ம முதல்ல சொன்னாங்கல்ல உயிர் பாட்டுல, அவரு ஒரே அடியா அடிச்சிட்டாரு, காதல் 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 போய் சாதல் சாதல் சாதல்.
காதல்.
இந்த காதல் எப்படிப்பட்டது என்றால், தலைவன் நினைத்து விட்டால் சங்க இலக்கியத்தில் வரும், தலைவன் நினைத்து விட்டா அவ்வளவு மழை பெய்யும், அவ்வளவு கடல் கடந்து இதை எல்லாத்தையும் தாண்டி தலைவியை பார்க்க வந்துருவான். அவ சொல்லுவா, ஏண்டா டே இந்த கடல் பேஞ்சு மழை மாதிரி மழை நிக்கு, அதாவது மழை நிக்குது, இதெல்லாம் தாண்டி யாங்கு வந்தனையோ ஓங்கல் விற்ப அப்படின்ற உள்ளபடியே பாரதியாருக்கும் காதலுக்கு அவர் ரொம்ப ஈடுபாடு. அவருக்கு நடந்தது வந்து கற்பு திருமணம் தான். ஆனால் வேற வந்து அல்வம் என்பார்க்கும் தீரில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைத்தார்க்கும் தீரில்லை, ஒன்பொருள் தெய்வம் என்பார்க்கும் தீரில்லை, அப்பொருள் காப்பார்க்கும் இல்லை துயர். அதுல ஈடுபடுறது மட்டும்தான் தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா நான் காதலிச்சவன். அந்த வகையில வந்து இந்த அது வந்து இந்த இந்த பாரதி கண்ட காதல் வந்து தமிழை காதலித்தான் முதல்ல. அதாவது தங்கம்மாவை வந்து ரெண்டாவது தான் வச்சான் உண்மையிலே, அதுதான் உண்மை. தமிழை காதலித்தான். மூட்டை மூட்டையா பணத்துக்கு நீ பணம் போடலடா அப்படின்னு அந்த அம்மா தங்கம்மா வந்து அந்த காட்சி காட்டுவாங்க பாரதியார் படத்தை. மூட்டை மூட்டையா பழைய புத்தகத்துக்கு அந்த இருப்பாரு வீட்டுல. தமிழை காதலித்தவன். அந்த வகையில இந்த எல்லா திரைப்பட பாடல்கள் வந்து நிறைய எடுத்துக்காட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இந்த காதலின் பால் ஆனந்து கொண்ட காதலை அடியன் பாராட்டி அந்த வகையில இந்த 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 வெளிநாட்டு, அதாவது அயலக கருத்தரங்கு அந்த தலைமையை ஏற்று இந்த கருத்தரங்கை சிறப்பு நடத்துகிறார் என்று கூறி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கப்பா, மகிழ்ச்சியப்பா, நன்றி.
நீங்க தொடருங்க. நீங்க தொடருங்க.
நாங்க நிறைவு பண்ணிட்டோம். நாங்க நிறை- நிறைவு பண்ணிட்டோம் நிறுவனரே. ஏழு பேரும் வாசிச்சிட்டோம். சத்யா அவர்களே, நிறைவு பண்ணிட்டோம்.
ஆஹ் எல்லாரும் பேசியாச்சா?
எல்லாரும் பேசிட்டோங்க, எல்லாரும் பேசிட்டோம்.
நல்லது நல்லது. ஆஹ் மிகவும் மகிழ்ச்சி. ஆஹ் இல்லைங்க, சந்திரமோகன் ஐயா எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றாரு. ஐயா வாங்க, நீங்க பன்னாட்டு குழுக்கு வாழ்த்து சொல்லுங்க. ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்.
<laughs>
ஆமாங்க, அப்ப பன்னாட்டு இது ஆய்வு முடிஞ்சிருக்கு அவங்களுக்கு.
வணக்கம்.
நீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பாரதியுடைய நினைவு நாள் அன்று பி பி ஜி கல்லூரியிலே நடைபெறுகின்ற தமிழால் இணையும் உலக பேரியக்கத்தினுடைய பன்னாட்டு கருத்தரங்கத்திலே பன்னாட்டு ஆய்வரங்கத்தில் மிகச் செவ்வனே நடத்தக்கூடிய அன்புடன், அறிவுடன், பாசம்டன், கருணைடன் நம்முடைய அன்புடன் ஆனந்தி நெல்லை அவர்களுக்கு அதை தலைமையேற்று அதை ஒருங்கிணைத்தமைக்காக நாம் நன்றி பாராட்டுகின்றோம்.
நன்றி.
இந்த அரங்கத்தை தலைமைச் செயலகத்தில் இருந்து நடத்தி கொடுத்தமைக்காக தலைமைச் செயலாளர் நம்முடைய கலைமாமணி முனைவர் ஆஹ் நம்முடைய பத்மநாபன் ஐயா தொல்காப்பிய தோழர் அவர்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இன்னும் ஒரு கருத்து கூறியானால் ஜப்பானுடைய நேரம் இன்னும் அரை மணி நேரத்துல ஒன்பது ஆயிரம் லலிதா அவர்கள் அந்த கட்டுரையை பின்னாடி ஆஹ் ஆஹ் நேரத்தை ஒதுக்குவோம் என்று சொல்லி இதை மிகச் சிறப்பாக காதலுடன் நடத்திய தன்னுடைய பகிர்வினையும் தந்த நம்முடைய அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்றோம். பாரதி அப்படின்னாலே நம்ம நெஞ்சத்தில் இருக்கிறது இந்த சுதந்திர பாரதம், புரட்சி கவி, எழுச்சி கவி, பாரத நாட்டினுடைய ஒற்றுமை, எல்லாவற்றையும் விட காதல் என்பதை இந்த அதனால்தான் பாரதியின் மீது இத்தனை காதல். பதினேழு பேர் தான் வந்து அவரை தூக்கி போட்டார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு லட்சம் பாரதிகளாக எழுந்து நிற்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் காதல் தான். மண்ணின் மீது, தமிழின் மீது, நம்முடைய நாட்டின் மீது இருந்த காதல் தான் என்று சொல்லி இந்த ஆய்வரங்கத்தை மிகச் சிறப்பாக நடத்திய நம்முடைய கவிதைகள் இந்த சத்யா அவர்களையும் துணைத் தலைவர் அம்மா அவர்களையும் பாராட்டி வாழ்த்தி வந்து இருந்து இந்த நிகழ்வை கண்ட அத்துணை தாமும் சான்றோர்களுக்கும் எங்களுடைய நன்றியை பாராட்டி வருகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.